இருக்கும். யூடியூப்பில் நீங்கள் நினைக்கிற மாதிரி லட்சக்கணக்கிலலாம் வராது. நாங்கள் video போடுறத பொறுத்து தான் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேனலில் ஒரு 4 to 5 videos தான் இருக்கே. சப்ஸ்கிரைபருக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பேபி வந்து என்ன ஆச்சு எங்களுக்கு, இருந்து 4 மந்த்தில் இதாகிடுச்சு, என்னென்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டிருந்தோம்.
எஸ்,
நம்ம வீடு தான், சொந்த வீடு.
நம்ம வீடு தான் இது.
ஆமாம்
சொந்த வீடு தான், நம்ம சொந்த வீடு இது.
ஆமாம். இது கட்டி எவ்வளோ நாள் மாமா இருக்கும்?
இது கட்டி ஒரு 8 years இருக்கும்.
8 years இருக்கும் கட்டி.
8 years.
Hi guys, welcome back to our channel.
Hi guys.
இந்த video வந்து எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. வந்து என்னென்னா, நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் வந்துட்டு கரெக்டாகவே அமையல. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் நிறைய நாள் நாங்கள் வந்து வீடியோஸே போடாமல் இருந்தோம். சரி ஓகே, ஒரு video போட்ட மாதிரி இருக்கும், உங்களோட கொஸ்டின்க்கெலாம் ஆன்சர் சொன்ன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு தான் நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கெலாம் ஆன்சர் சொல்லலாம் அப்படின்னு வந்துட்டோம். வந்து பார்க்கலாம் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க. பேட் கமெண்ட்ஸும் வந்து இப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்டிங்கில் வந்து எங்களுக்கு பேட் கமெண்ட்டே வராது. இப்போ ரீசெண்டாக ஒரு 3 மந்த் அதுக்குள்ளே அதுலேயே ஒரு சில நாய்ங்க மட்டும்தான் பண்ணுது. அது எல்லாமே பார்த்தா ஃபேக் ஐடி தான். அதனால தான் நாங்கள் வந்து பேட் கமெண்ட் வந்து ரிப்ளை இன்னும் கொடுக்காம இருக்கோம். இதுக்கப்புறம் மேபி வந்துச்சுன்னா வேணால் நாங்கள் கண்டிப்பாக அதுக்கு ஒரு ரிப்ளை video போடுறோம். சரி வாங்க, என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அக்கா உங்கள் அம்மா அப்பா பேசுகிறாங்களான்னு கேட்டிருக்கீங்க. எங்கள் அம்மா அப்பாலாம் பேசுவாங்க, இவங்க அம்மா அப்பாவும் பேசுவாங்க என் கூட. நான் வந்து பார்த்தீங்கன்னா அத்தை அவங்க வீட்டில் தான் இருக்கோம், எல்லாமே ஒன்றா தான் இருக்கோம். அம்மா அப்பா தனியாக இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த சாரீ கட்டுற video, சாரீ கட்டுற video வந்து போடுங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு பொண்ணு மட்டும் சொல்லியிருக்கு. இல்லை உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் சாரீ எப்படி கட்டுறதுன்ட்டு ஒரு வீடியோவாக தனியாக எடுத்து நான் கண்டிப்பாக போட்டுறேன். நெக்ஸ்ட்டு கொஸ்டின், இது வந்து உங்கள் ஹவுஸா அண்ணா?
எஸ்,
நம்ம வீடு தான், சொந்த வீடு.
நம்ம வீடு தான் இது.
ஆமாம்
சொந்த வீடு தான், நம்ம சொந்த வீடு இது.
ஆமாம். இது கட்டி எவ்வளோ நாள் மாமா இருக்கும்?
இது கட்டி ஒரு 8 years இருக்கும்.
8 years இருக்கும் கட்டி.
8 years.
இவர் வந்து காலேஜ் படித்த டைமா? காலேஜ் முடிச்ச
இல்லை, நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ண டைமில் கட்டினேன்.
டிஎன்பியா?
நான் டிஎன்பியில் வேலை பார்த்துருந்தேன். அது அந்த டைமில் வந்து கட்டின வீடு.
அந்த டைமில் கட்டணும். புது வீடு தான். கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம வீட்டில் குட்டி பாப்பா இருக்குல்ல சம்யுக்தா, அதனால கொஞ்சம் கிறுக்கி கிறுக்கி செவுரு மட்டும்
அது பெயிண்டிங் பண்ணி வச்சிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. டிசைனிங் பண்ணி வச்சிருக்கேன்.
அதை நம்ம சரி பண்ணிடலாம், கொஞ்ச நாள் ஆகட்டும்,
அங்கே பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ஏதோ ஒன்று கிறுக்குன மாதிரி தெரியுதா? ஒன்றும் இல்லை, அந்த பென்சிலில் எழுதி அப்படியே அழைச்சிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான்.
அழைச்சிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
வீடு ஃபுல்லாக எவ்வளோ கிறுக்க முடியுமோ அவ்வளோ கிறுக்கி வச்சுருப்பாங்க.
நம்ம வீடு தான். உங்களுக்கு வந்து அதே மாதிரி ஹோம் டூர் பிளாக் வேணும், வீடை சுற்றி பார்க்குறது video வேணும்னா கண்டிப்பாக கேளுங்க, அதையும் நாங்கள் போட்டுறோம். இன்னும் ஏதாவது எங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, நாங்கள் கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் பண்ணுறோம்.
ஆன்சர் பண்ணுறோம்.
நெக்ஸ்ட்டு கொஸ்டின், என்ன மொபைல் யூஸ் பண்ணுறீங்க video எடுக்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
சொல்லு.
சத்தியமாக தெரியாது.
ஃபோன் யூஸ் பண்ணுங்க, ஆனால் ஃபோனு எந்த ஃபோன் யூஸ் பண்ணுன்னு தெரியுது.
இப்போ என்கிட்ட ஃபோன் கிடையாது, ஒரு ஃபோன் தான், இவரோட ஃபோன் மட்டும்தான். இப்போ இவர் என்னை விட்டு பிரிஞ்சு இருந்தாருன்னா ஒரு ஃபோன் வாங்கிக்கலாம் இவர்கிட்ட பேசுறதுக்காக. சரி கூடவே ஒன்றாவே இருக்கும், இப்போதைக்கு எதுக்கு ஃபோன் சொல்லிட்டு அது வாங்கலை, வேணாம்னு சொல்லிட்டு.
பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் ஃபோன் இருந்துச்சுன்னா கேப் வந்துடும்.
கேப் வந்துடும் கண்டிப்பாக. நான் ஒரு ஃபோனே பார்த்துருப்பேன், அவர் ஒரு ஃபோனே பார்த்துருப்பாரு. லவ்வெல்லாம் வந்து அப்படியே கம்மியாகிட்டே போயிடும். அதனால் அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம்.
அதான் ரெண்டு பேரும் ஒரே ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஃபோன் ஸோ என்ன மொபைல் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா Vivo V20. நான் வந்து இந்த ஃபோன் வந்து லான்ச் ஆன டைமில் வந்து நான் எடுத்தேன். ஸோ கேமரா குவாலிட்டிக்காக தான் எடுத்தேன். அது வேறு லெவலில் இருந்துச்சு கேமரா விவோவில்.
அது என்ன பண்ணிட்டேன்னா, மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்கில் தீபாவளி டைமில் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தப்ப நான் என்ன பண்ணிட்டேன், சீரியஸாக சொல்கிறேன், இந்த ஃபோனுக்கு எனக்கு ராசியே இல்லை. இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நேற்று நைட்டு கூட கீழே போட்டேன் ஃபோனை வச்சிருக்கும் போது. ஆனால் எனக்கும் ஃபோன் இருந்துச்சு மேரேஜுக்கு முன்னாடி. அந்த ஃபோனை இது வரையும் நான் ஒரு தடவை கூட கீழே போட்டதில்லை. என்னால் அந்த ஃபோனுக்கு ஒரு ஸ்க்ராட்ச் கூட ஆனதில்லை வச்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு இதாக வச்சுருந்தேன். இந்த ஃபோனை எடுத்தாலே எப்படி விழுகுதுன்னு சீரியஸாக எனக்கு தெரியல.
நானும் அதான் சொல்கிறேன், ஃபோன் எடுத்தால் கீழே விழுது, நீ ஃபோனே எடுக்காத அப்படின்னு சொன்னால் கேட்கவே இல்லை.
அதெல்லாம் என்னால் இருக்க முடியாது, எடுத்து நோண்டுவேன்.
டிஸ்பிளே போயிடுச்சு, தண்டத்துக்கு போய் 5000 ரூபாய் டிஸ்பிளே போனது ஒரு நெக்ஸ்ட் வந்து
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அக்கா அழகாக இருக்கீங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு ஜனனின்ற பொண்ணு கேட்டிருக்கீங்க. என்ன படிச்சிருக்கேன்னா ஆப்தால்மிக் டெக்னீஷியன் ஐக்கு படிச்சிருக்கேன், ஓடி டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் கோர்ஸ். வந்து ஒர்க்குக்கு போகல, ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டிலே தான் இருக்கேன். அண்ணா வந்து என்ன படிச்சிருக்காங்கன்னா சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அது கொஞ்சம் கிரிட்டிக்கலான கொஸ்டின் தான், வேறு மாதிரி இல்லை. நான் வந்து டிப்ளமோ சிவில் முடிச்சிருக்கேன்.
டிப்ளமோ சிவில் முடிச்சுட்டு ஒரு போகவே கிடையாது.
அந்த ஃபீல்டுக்குள்ளே மட்டும் நான் போகவே இல்லை, சிவில் ஃபீல்டுக்குள்ளே மட்டும் போகவே இல்லை. வேறு 4 இயர்ஸ்.
டிஎன்பியில் ஒரு 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு, சிங்கப்பூரில் ஒரு 1 இயர் 4 இயர்ஸா ஒர்க் பண்ணிட்டு, 1 இயரில் வந்து படிப்பை முடிச்சுட்டு 1 இயரில் வீட்டில் சாப்பிட்டு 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 தூங்கிட்டு, அதுக்கப்புறம் சிங்கப்பூரில் 1 இயர் இருந்துட்டு, இப்போ மேரேஜ் ஆகி திருச்சியில் மார்க்கெட்டிங் ஒர்க்குக்கு தான் போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் உங்களை மீட் பண்ணணும் மீட் பண்ண சொல்கிறீங்க. கண்டிப்பாக திருச்சி வந்தால் மீட் பண்ணலாம். என்னம்மா
எஸ்,
யூடியூப்பில் வர இன்கம் என்ன பண்ணுறீங்க?
இன்னும் ஒன்றும் கிடைக்கல.
ஏறி இருக்கு டாலர். இப்போ தான் ஃபஸ்ட்டு யூடியூப் அமௌண்ட்டே வந்து எங்களுக்கு ஏறிடுச்சு. நாங்கள் இன்னும் எடுக்கலை, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுட்டோம்.
எடுக்கலன்னு இல்லை, ப்ராசஸிங்கில் இருக்கு, அவ்வளோதான்.
ப்ராசஸிங்கில் இருக்குது, இருந்தாலும் இந்த மந்தில் எடுத்துடலாம். ஆனால் எடுக்க வேணாம், இருக்கட்டும், ஒரு சேவிங்ஸ் அப்படின்றதுக்காக வச்சுருக்கோம். யூடியூப்பில் நீங்கள் நினைக்கிற மாதிரி லட்சக்கணக்கிலலாம் வராது. நாங்கள் video போடுறத பொறுத்து தான் வந்து. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேனலில் ஒரு 4 to 5 videos தான் இருக்கே அப்லோடில். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வியூஸ் போகல, 5K 10K அவ்வளோதான் போயிருக்கு மேக்ஸிமமே. அதனால் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. ஒரு 9,000 வரும்னு நினைக்கிறேன். அதான் ஏறி இருக்குது, அவ்வளோதான் ஏறி இருக்குது இப்போதைக்கு. இதுக்கப்புறம் நாங்கள் போடுற வீடியோஸ்க்கு கண்டிப்பாக ஏறும்.
ஆமாம், உறுதி அளிச்சிட்டாங்க. நீங்கள் பார்த்தா எங்களுக்கு ஏறாது, நீங்கள் உடனே நீங்கள் பார்த்தா ஏறாது.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் உட்காந்து 2xல வச்சு கூட பார்த்துருங்க.
வாய்ப்பு இல்லை ராஜா.
அக்கா அண்ணா உங்கள் ஏஜ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்னோட ஏஜ் வந்து
என் பேத்துக்கு ஏஜ் டிஃப்ரெண்ட் பார்த்தோன்னா 8 years.
8 years. 8 years different. 27 அம்மா, 27.
8
எனக்கு வந்து 90.
90 தான். 19
19 9.
ஆயா 60 வயசா?
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வந்து ஒரு பீரியட்ஸ் கேரிங்காக ஒரு video போட்டிருந்தேன். இது வந்து ஒரு பேட் கமெண்ட்டாக கூட எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
அவர் என்ன உங்க இதெல்லாம் video போடுறீங்களே, உங்களுக்கு வந்து வெக்கமாகவே இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதில் என்ன இப்போ
ஏன்டா இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ரொம்ப ஒரு கிளாமராக இது மாதிரி நடிச்சு போகிறாங்க, கொஞ்சம் ஆபீஸமாக அந்த இதில் போட்டுருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியல.
தெரியல. ஒரு பீரியட்ஸ் கேரிங்கா எவ்வளோ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு, என்னை எப்படி பார்த்துக்கிறாருன்னு ஒரு video.
ஸோ ஒய்ஃபை பற்றி
அதில் நாங்கள் என்ன தப்பு பண்ணியிருந்தோம் ஒன்றும் எனக்கு புரியல.
ஸோ
உங்களுக்கு பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பேடாக மட்டும் பேசாதீங்க.
அப்படின்னா எல்லாமே ஸ்கிப் பண்ணி போயிடுவாங்க. புரியுதா இல்லையா? நான் வந்து எப்படின்னா, ஸோ எங்கள் video பார்த்து ஒரு 4 பேர் தெரிஞ்சுக்காங்க, ஓகே ஒய்ஃப் மேலே ஒரு லவ்வாக இருக்கலாம், ஹஸ்பண்ட் மேலே ஒரு லவ்வாக இருக்கலாம், மாறிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போடுறது.
வருதான்.
அதில் வந்து வெக்கமா இல்லையா?
அது இல்லாமல் நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, நீங்கள்லாம் பின்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க அப்படி.
எங்களுக்கு வெக்கம் இல்லை, ஏன்னா வந்து கொஸ்டின் படிச்சிருக்கீங்களா
இந்த மேரேஜ் ஆன இந்த 1.5 இயர்ஸில் வந்து எங்களுக்குள்ளே வந்து எவ்வளவோ சண்டை வந்திருக்கு. ஏன்டா மேரேஜ் பண்ணோன்னு இதுவரையும் ஒரு தடவை கூட நான் நினச்சதே இல்லை, அவரும் அது மாதிரி நினச்சதே கிடையாது. எவ்வளோ சண்டை வந்தாலும் ஐயோ இவ்வளோ நேரம் கூட நம்ம பேசாமல் இருக்கக்கூடாது, சீக்கிரமாக போய் பேசிடுவோம், நமக்குள்ளே ஈகோ இருக்கக்கூடாது, சரி ஓகே நம்ம வந்து விட்டு கொடுத்து போகலாம், அதனால தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சண்டை வந்தாலும் நானும் போய் டக்குன்னு பேசிடுவேன்.
ஈகோ இருக்கக்கூடாது.
இல்லை அப்படி ரொம்ப நான் கோவமாக இருந்தாலும் அவரும் வந்து என்கிட்ட பேசிடுவார். அவ்வளோதான். இது மாதிரி நாங்கள் பேசாமல் ஒரு நாள் கூட இருந்ததே கிடையாது இவ்வளோ இந்த இத்தனை நாளில். நாங்கள் அதே மாதிரி பிரிஞ்சும் இருந்ததே இல்லை ஒரு நாள் கூட. மேரேஜ் ஆனி ஒரு ஒர்க்குனால
இருந்திருக்கோம். ஒரு நாள் இந்த ஒர்க்னால வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு ஒன் டே ஃபுல்லாக அங்கே ஸ்டே பண்ணி தான் வரணும் இருந்துச்சு.
நைட்டு
ஒன் டே ஃபுல்லாக ஃப்ரீயாக இருந்தோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நான் வந்து ஆல்ரெடி ஓல்டு சப்ஸ்கிரைபருக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பேபி வந்து என்ன ஆச்சு எங்களுக்கு இருந்து 4 மந்த்தில் இதாகிடுச்சு, என்னென்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டிருந்தோம். அந்த ஓல்டு சப்ஸ்கிரைபருக்குலாம் மேபி தெரிஞ்சிருக்கலாம். இப்போ அந்த வீடியோலாம் டெலீட் ஆகிடுச்சு, அதெல்லாம் நாங்கள் டெலீட் பண்ணிட்டோம். வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக நான் திரும்ப போடுறேன்.
இப்போ கன்சீவாக இருக்கணும், ஏன்னா கன்சீவாலாம் இல்லை.
எஸ், கன்சீவாலாம் இல்லை, அது ஒரு வரம் தான் எங்களுக்கு. இதுக்கப்புறம் அது இருக்கணும்னா அது ஒரு வரம் மாதிரி எங்களுக்கு. இந்த நாங்களும் எவ்வளவோ சாமிக்கிட்ட வேண்டிட்டு தான் இருக்கோம். பார்ப்போம் எப்போ நடக்குதுன்ட்டு. அதுக்காக தான் வெயிட்டிங்கில் இருக்கோம்.
நெக்ஸ்ட் ஒன்,
பெத்தவங்க சாபம் உங்களை சும்மா விடாது, ஒரு வேஸ்ட். love பண்ணுறது அவ்வளோ கஷ்டமா அப்படின்னு போட்டிருக்கீங்க.
love பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக கேட்டீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
love பண்ணுறது கூட ஓகே ஈஸின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அந்த love பண்ண பொண்ணை மேரேஜ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? எவ்வளோ ப்ராப்ளம் வரும். ரிலேட்டிவ் சைட்லேருந்து, பேரண்ட்ஸ் சைட்லேருந்து எவ்வளவோ ப்ராப்ளம் வரும். எல்லாத்தையும் சால்வ் பண்ணி மேரேஜ் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். என்னம்மா தெரியும்.
அந்த லைஃப்குள்ளே போய் பாருங்க, அப்போ தான் தெரியும்.
அவ்வளோதான்.
சரி, ஓகே கேஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு குறிப்பிட்ட கமெண்ட்ஸுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் எங்ககிட்ட கேட்குறாங்க, கேளுங்க. ஹோம் டாக் பிளாக் எவ்வளோ இருக்குது, எங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கேளுங்க. எங்களுக்கு டைம் இருக்கப்பெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் வீடியோஸ் வந்து நிறையா போடுறோம். அவ்வளோதான் கைஸ். சப்போர்ட் பண்ணுங்கள் நிறைய எங்களுக்கு.
சப்போர்ட் பண்ண என்னத்தில் வேறு வீடியோ ரொம்ப டவுன் ஆகிட்டு இருக்கு.
வீடியோ வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டு இருக்குது ரீசெண்டாக. இப்போ ஒரு 1-2 வீக்கில் டவுன் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி ஏன்டா video போடுறோம் அப்படின்ற மாதிரி தோணும். சரி ஓகே போட்டுகிட்டே இருப்போம், என்ன தான் ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு டைம் தோணுது. அதனால் video போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் வந்து எப்போவுமே எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும் guys. Bye and love you.
Okay guys, bye. You.